Chennai ராமாபுரத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட AMMK சார்பில் நீர் மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் தலைமையில் நடைபெற்றது.
இன்றைக்கு திமுக ஆட்சி என்பது ஒரு மக்கள் விரோத ஆட்சியா, நாடு முழுவதும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத, விலைவாசி எல்லாம் உயர்ந்து மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்ற, அனைத்து விவசாயிகள் முதற்கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வரை அனைவருமே போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு மோசமான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஒரு ஆட்சி, தமிழ்நாட்டுல மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை. இதை திசை திருப்புவதற்காகவே இந்த டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டுக்கு, சவுத் இந்தியாவுக்கு தென் மாநிலங்கள்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைந்துவிடும், பாராளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறைந்துவிடும் ஒரு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை, இல்லாத ஒன்ன மக்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு தேவையில்லாத கூட்டம் இதுதான். ஏன்னா கிராமப்புறங்கள்லயோ நகர்ப்புறங்கள்லயோ நம்ம தமிழ்நாட்டை ஜென்ரலா உள்ளவங்க நமக்கு போதுமான தொகுதிகள் இல்லைன்னா அது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை அவர்கள்ட்ட போலியா உருவாக்கி வருகிறார்கள் திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சியினர். அதான் அன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கோயம்புத்தூர் வந்தப்ப கிளியரா சொல்லிட்டாரு, விகிதாச்சார அடிப்படையில தான் தொகுதிகளின் எண்ணிக்கை வரையறுக்கப்படும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி 1000 தொகுதி ஆனாலும் விகிதாச்சார அடிப்படையில தமிழ்நாட்டுக்கு இப்ப உத்தரப்பிரதேசம் அதிக பாப்புலேஷன் உள்ள மாநிலம், அங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகமாயிட்டு அங்க இருக்கிற தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு உயர்ந்தோ அதே விகிதாச்சாரத்துல தமிழ்நாட்டை உருவாகும். அதுதான் உண்மை. ஆனா மக்களை திசை திருப்புவதற்காக ஒரு பொய்யான தகவல் அடிப்படையில எங்களுக்கு தகவல் வந்துச்சு தகவல் வந்துச்சுன்னு சொல்றாங்களே தவிர யாரு சொன்னா தகவல்? இன்னும் மத்திய அரசே ஒரு முடிவுக்கு வரல. டீலிமிட்டேஷன் விவகாரத்துல விகிதாச்சார அடிப்படையில் முடிவு செய்யப்படும் ஒரு அந்த அந்த வழியில சிந்திக்கிறதா உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னார்களே தவிர எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில இந்த கூட்டமே ஒரு கண் துடைப்பு கூட்டம் தான். அதுலயே முதலமைச்சர் பேசுறத நான் தொலைக்காட்சியில பார்த்தேன், நாங்கள் ஒன்று தொகுதி மறுவரையறைக்கு எதிரானவர் அல்லங்கிறாரு, அப்புறம் ஏன் 25 வருஷம் தள்ளி போடுங்கிறாரு, புரியவே இல்லை.
மற்ற மாநிலங்களுக்கு, வடநாட்டுல உள்ள மாநிலங்களுக்கு அங்கெல்லாம் மக்கள் தொகை கண்ட்ரோல் செய்யாததுனால, நம்ம எல்லாம் ஃபேமிலி பிளானிங் படி தமிழ்நாட்டுல மக்கள் தொகையெல்லாம் கண்ட்ரோல் செஞ்சிருக்கிறதுனால எந்த பாதிப்பும் வராது. ஒரு அரசு துறை வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அதுல அவர்கள் என்ன முறைகேடை கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதை சொல்றாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் சோதனை நடந்தா சகோதரர் அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல 40,000 கோடியை தாண்டி இதுவரை முறைகேடு நடைபெற்றிருக்கும். அது தொடர்ந்து நடைபெறாமல் இருக்க வேண்டும், தடுக்கணும். அதுல யார் ஈடுபட்டிருந்தாலும், பயனாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு. அதுதான் சரியான முடிவாகவும் இருக்கும். போலியா அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லாம போலியா மதுவை வித்தாங்கன்னா நம்பர் 2வா மதுவை விற்கிறப்ப அதை தடை செய்ய வேண்டும். அதை தடுக்க வேண்டிய அரசாங்கமே கண்டு காணாமல் இருக்கிறதா இல்ல உடந்தையா இருந்ததா என்பதா காலப்போக்கில் வெளிவரும்.